மதுரை மாவட்டம் வடக்கு தாலுகா சத்திரப்பட்டியை சேர்ந்தவர்தான் பாரிச்சாமி, வயது 45. இவர் ஒரு கூலித் தொழிலாளி. இவரது மனைவிதான் பரிமளா, வயது 40. இந்த தம்பதிகளுக்கு 3 மகள்களும் ஒரு மகனும் உள்ளனர். மதுரை மஞ்சம்பட்டியை சேர்ந்த ரமேஷ், வயது 35. இவர் அபுதாபியில் எலக்ட்ரீஷியனாக வேலை செய்து வருகிறார். மேலும் தன்னுடைய சொந்த ஊரில் கோழி பண்ணை ஒன்றையும் வைத்திருக்கிறார். அந்த கோழி பண்ணையில் பாரிச்சாமி தனது குடும்பத்தினருடன் தங்கியிருந்து வேலை செய்து வருகிறார். விடுமுறையில் ஊருக்கு வரும்போது ரமேஷ் அடிக்கடி அந்த கோழி பண்ணைக்கு வந்து சென்றுள்ளார். அப்போது பரிமளாவுடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டது. இது நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியுள்ளது. இரவு 10 மணிக்கு பரிமளாவும் ரமேஷும் தினமும் உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார்கள். இதனை அறிந்த பாரிச்சாமி அவர்களை கண்டித்துள்ளார். ஆனாலும் 2 பேரும் கள்ளக்காதலை கைவிட மறுத்துவிட்டனர். இந்நிலையில்தான் ரமேஷின் கோழி பண்ணையில் வேலை செய்வதை பாரிச்சாமி நிறுத்திவிட்டார். இதையடுத்து திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் அருகே உள்ள பெரியப்பட்டியில் உள்ள கோழி பண்ணையில் காவலாளியாக பாரிச்சாமி வேலைக்கு சேர்ந்திருக்கிறார். கடந்த 15 நாட்களுக்கு முன்பு தனது குடும்பத்தினருடன் கோழிப்பண்ணைக்கு அவர் வந்துவிட்டார். இது தொடர்பாக பரிமளா வெளிநாட்டில் உள்ள ரமேஷுக்கு தகவலை தெரிவித்திருக்கிறார். மேலும் தனது கணவர் தன்னை இங்கு அழைத்து வந்து அடித்து கொடுமைப்படுத்துவதாகவும் நீங்கள்தான் என்னை காப்பாற்ற வேண்டும் என கூறி கதறி அழுதிருக்கிறார். கள்ளக்காதலுக்கு இடையூறாக உள்ள தனது கணவரை தீர்த்து கட்ட வேண்டும் என்று பரிமளா கூறியிருக்கிறார். அதற்கு வெளிநாட்டில் இருக்கும் ரமேஷும் ஒப்புக்கொண்டுள்ளார். தான் வெளிநாட்டில் இருப்பதால் அதற்கான ஏற்பாடுகளை செய்யுமாறும் செலவுக்கு பணம் கொடுத்து விடுவதாகவும் ரமேஷ் கூறியதாக தெரிகிறது. இதையடுத்து பரிமளா தனக்கு தெரிந்த மதுரையை சேர்ந்த குமார், வயது 36 என்பவரின் உதவியை நாடியுள்ளார். அவரும் பாரிச்சாமியை தீர்த்து கட்ட உதவுவதாக தெரிவித்திருக்கிறார். குமார் கூலிப்படை தலைவனிடம் பேசி பாரிச்சாமியை தீர்த்து கட்ட பரிமளாவிடமிருந்து 1.5 லட்சம் ரூபாய் கேட்டிருக்கிறார். அந்த பணத்தை கொடுக்க பரிமளா சம்மதமும் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து முதற்கட்டமாக பரிமளாவின் வங்கி கணக்கில் 20,000 ரமேஷ் அனுப்பியுள்ளார். இதனை கூலிப்படையில் உள்ள 17 வயது சிறுவனிடம் பரிமளா கொடுத்திருக்கிறார். மீதி பணத்தை பாரிச்சாமியை தீர்த்து கட்டிய பிறகு தருவதாக பரிமளா தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையே பரிமளா திட்டமிட்டபடி கடந்த 12ஆம் தேதி இரவு 10 மணி அளவில் பெரியப்பட்டியில் உள்ள கோழி பண்ணைக்குள் 7 பேர் கொண்ட கூலிப்படையினர் புகுந்தனர். அங்கிருந்த பாரிச்சாமி அவர்களிடம் நீங்கள் யார், எதற்காக இங்கு வந்தீர்கள் என கேட்டிருக்கிறார். அதற்கு அவர்கள் முயல் வேட்டைக்கு வந்திருப்பதாகவும் சற்று நேரம் அங்கு நின்று மழை நின்றவுடன் சென்று விடுவதாகவும் கூறியுள்ளனர். அதன் பிறகு பாரிச்சாமி தனது வீட்டுக்குள் சென்று மனைவி மற்றும் குழந்தைகளுடன் டிவி பார்த்து கொண்டிருந்துள்ளார். அப்போது மர்ம நபர்கள் வீட்டுக்குள் செல்லும் மின் இணைப்பை துண்டித்துள்ளனர். இதனால் பாரிச்சாமி வீட்டை விட்டு வெளியே வந்து பார்த்துள்ளார். அந்த சமயத்தில் கூலிப்படையைச் சேர்ந்தவர்கள் கத்தி மற்றும் உருட்டு கட்டைகளால் பாரிச்சாமியை கடுமையாக தாக்கியுள்ளனர்.
அவரது அலறல் சத்தம் கேட்டு குழந்தைகளும் ஓடி வந்துள்ளனர். மேலும் தனது தந்தையை தாக்க விடாமல் தடுத்தும் உள்ளனர். ஆனால் பரிமளாவோ அதனை கண்டுகொள்ளவே இல்லை. தாக்குதலில் குழந்தைகளுக்கும் பாதிப்பு ஏற்பட்டுவிடும் என்று கருதிய கூலிப்படையினர் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டனர். இந்த நிலையில்தான் இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த பாரிச்சாமியை பரிமளா மற்றும் குழந்தைகள் மீட்டு சிகிச்சைக்காக வேடச்சந்தூர் அரசு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். பின்னர் அவர் மேல் சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மேலும் இது தொடர்பாக வேடச்சந்தூர் போலீஸ் நிலையத்தில் பரிமளா புகாரும் அளித்திருந்தார். அதில் தனது கணவரை அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் தாக்கினார்கள் என குறிப்பிட்டும் இருந்தார். அதே நேரத்தில் எதுவும் தெரியாதது போல பரிமளா அன்றாட தன்னுடைய வேலையை செய்தும் கொண்டிருந்தார். இதற்கிடையே வெளிநாட்டில் உள்ள ரமேஷை கூலிப்படையினர் தொடர்பு கொண்டனர். பாரிச்சாமியை தீர்த்து கட்டி விட்டோம் என்றும் தாங்கள் பேசியபடி பணத்தை தருமாறும் கூறியுள்ளனர். இதையடுத்து 17 வயது சிறுவனின் வங்கி கணக்கிற்கு 1 லட்சத்தை ரமேஷ் அனுப்பியிருக்கிறார். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற பாரிச்சாமியின் அருகே இருந்து கவனிப்பது போல பரிமளா நடித்துள்ளார். ஒரு கட்டத்தில் பரிமளா தனது கணவரை நேரடியாக மிரட்டினார். அதாவது, இனிமேல் நீங்கள் என்னுடைய விஷயத்தில் தலையிடாமல் இருங்கள், அப்போதுதான் உங்களுக்கு நல்லது. தற்போது உங்களை கொல்ல முயற்சி செய்தது என்னுடைய ஆட்கள்தான். இனிமேலும் என்னையும் ரமேஷும் பிரிக்க நினைத்தால் நீங்கள் உயிருடன் இருக்க முடியாது என திடீரென மிரட்டல் விடுத்துள்ளார். இதனை கேட்டு பாரிச்சாமியே அதிர்ச்சி அடைந்துள்ளார். இந்த சூழ்நிலையில்தான் பாரிச்சாமியின் தாயாரான சின்னப்பிள்ளை தனது மகனை பார்க்க மருத்துவமனைக்கு வந்துள்ளார். அப்போது அங்கு பரிமளா இல்லை. இதனால் பாரிச்சாமி தன்னை கூலிப்படையை ஏவி பரிமளா கொலை செய்ய முயன்ற தகவலை தன்னுடைய தாயாரிடம் தெரிவித்திருக்கிறார். இதனால் சின்னப்பிள்ளை அதிர்ச்சி அடைந்துள்ளார். இதையடுத்து சின்னப்பிள்ளை தனது உறவினர்களுடன் வேடச்சந்தூர் போலீஸ் நிலையத்துக்கு சென்று புகாரும் அளித்திருக்கிறார். அதன் பேரில் வேடச்சந்தூர் துணை சூப்பரண்டான துர்காதேவியின் உத்தரவின் பேரில் இன்ஸ்பெக்டரான பாலமுருகன் தலைமையிலான போலீசார் பரிமளாவை ரகசியமாக கண்காணித்தனர். மேலும் கூலிப்படையினரையும் கூண்டோடு பிடிக்க போலீசார் முடிவும் செய்தனர். இதற்காக தனிப்படைகளும் அமைக்கப்பட்டது. தனிப்படை போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தினார்கள். விசாரணையில் நாமக்கல் மாவட்டம் வேலூர் பகுதியில் பரிமளா மற்றும் கூலிப்படையினர் பதுங்கியிருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் அங்கு சென்று பரிமளா, கூலிப்படையைச் சேர்ந்த குமார் மற்றும் 17 வயது சிறுவன் ஆகியோரை மடக்கி பிடித்து கைதும் செய்தனர். மேலும் இந்த வழக்கில் தலைமறைவாக உள்ள கூலிப்படையினை சேர்ந்த 5 பேரை போலீசார் தேடி வருகிறார்கள். கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்த கணவரை கூலிப்படையை ஏவி மனைவியை கொலை செய்ய முயன்ற இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.